அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா விஷ ஜந்து, வீட்டை சுற்றி விஷ ஜந்துங்கள் வருது. இதை நாங்கள் நாகத்தை அடிச்சிட்டாங்க, எங்கள் வீட்டில் முன்னோர்களை அடிச்சிட்டாங்க அப்படின்னு அதில் தோஷத்தில் வீழ்ந்திருக்கு. இந்த மாதிரிலாம் நிறையா வரும். நாயை வந்து பொதிச்சு வச்சுட்டு இருக்கிறாங்க. வேறு ஏதோ ஒரு ஜந்துங்களை பொறுத்து இது விஷ ஜந்துங்களுக்கு மட்டும்தான். இது சர்ப்ப தோஷம் விலகும். யாருன்னா பெரியவங்க யாருன்னா எதனா தவறு பண்ணி இல்லை வீட்டுக்குள்ளேயே நீங்கள் அடிச்சிருந்தாலும் அந்த வீட்டுக்குள்ளே வீட்டுக்கு வெளியே வந்து இந்த எந்திரத்தை வந்து இது பண்ணிங்கன்னா வைக்கும்போது எல்லாவோட தோஷத்தையும் இது நிறைவேற்றி பண்ணும். எந்த விஷ ஜந்துங்களையும் வராமல் பாதுகாக்கும். இது லேமினேஷன் பண்ணி வீட்டுக்கு வாசலில் வந்து ஒட்டி விட்டாவே போதும். வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, அந்த அமாவாசை, பௌர்ணமி, எந்தெந்த நேரத்தில் நீங்கள் சாம்பிராணி தூபம் காட்டுறீங்களோ இந்த எந்திரம் ஒரு தெய்வம். அந்த விஷ ஜந்துக்களுக்கு சர்ப்பத்துக்குன்னே ஒரு தெய்வம் இருக்கிறாங்க. அந்த விஷ ஜந்துக்கெல்லாம் தெய்வம் இருக்கிறாங்க. அந்த தெய்வத்தோட எந்திரம் தான் இது. நீங்கள் பண்ணும்போது படிப்படியாக வந்து நீங்களே கண் முன்னாடி பார்க்கலாம். விஷ ஜந்துங்கள் போகிறது கண் முன்னாடி பார்க்கலாம். இது வந்து வேணுன்றவங்களோ என்னை தொடர்பு கொண்டு இது பண்ணுங்கள். இதுக்கு கட்டணம் உண்டுன்னா கட்டணம் உண்டு. விருப்பம் இருக்கிறவங்க பெற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா இது மூலியெல்லாம் விஷ ஜந்து வராமல் இருக்குமா, தோஷம் தீருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கன்ஃபார்மாக தீரும். முயற்சி பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் மேலே மேலே வந்து நிம்மதி இல்லாத வாழ்க்கைக்கு இது உங்களுக்கு தரும் நிம்மதி. இதை பயன்படுத்து பாருங்கள். வேணுன்றவங்க வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். இதோட கட்டணம் வந்து 1700 ரூபாய். இதோட கட்டணம். அப்படியே லேமினேஷன் பண்ணி வீட்டு வாசலில் கட்ட வேண்டியது தான். பூஜை பண்ணிக்கினே வந்தால் சரியாக போயிடும். சர்ப்ப தோஷம்லாம் விலகிடும். விஷ ஜந்துவால் என்னென்ன பாதிப்பு இருக்கோ எல்லாமே விலகும். நன்றி.